வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். உண்ணாமையுள்ள துயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யா தளறு. குறள் விளக்கம்: உயிர்கள் உடம்பெற்று வாழும் நிலைமை ஊன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாக கொண்டது. ஊன் உண்டால் நரகம் அவனை வெளிவிடாது. தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். பாராளுமன்ற தேர்தல் திமுக காங்கிரஸ் 28ஆம் தேதி பேச்சுவார்த்தை. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் முதல்-அமைச்சர் இன்று திறந்து வைக்கிறார். அயோத்தி ராமர் கோவிலில் முதல் நாளில் 5 லட்சம் பேர் சாமி தரிசனம். உபியை போன்று புல்டோசர் நடவடிக்கையை கையில் எடுத்த மகாராஷ்டிரா. மாநகர பகுதிகளுக்கு சீரான குடிநீர் வழங்க வேண்டும், மேயரிடம் மக்கள் மனு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். பாராளுமன்ற தேர்தல் திமுக காங்கிரஸ் 28ஆம் தேதி பேச்சுவார்த்தை. 2024 மக்களவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தேர்தல் பணியில் அரசியல் கட்சியினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தேர்தல் குழு, தொகுதி பங்கீடு, கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை என தேர்தல் பணியில் மும்முரம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக காங்கிரஸ் இடையே வருகிற 28ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. திமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள TR Balu தலைமையிலான குழுவினர் காங்கிரஸ் கமிட்டி குழுவுடன் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளனர். பேச்சுவார்த்தை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற உள்ளது. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் முதல்-அமைச்சர் இன்று திறந்து வைக்கிறார். தமிழரின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டியினை சிறப்பாக நடத்துவதற்கு ஏதுவாக மதுரை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு மைதானம் அமைக்கப்படும் என்று முதல்-அமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டசபையில் அறிவித்தார். அலங்காநல்லூரில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள குட்டிமேக்கிப்பட்டி ஊராட்சி உட்பட கீழக்கரை கிராமம் வகுத்துமலை அடிவாரத்தில் 66.80 ஏக்கர் பரப்பளவில் ஏறு தழுவுதல் அரங்கம், 16 ஏக்கர் அரங்க கட்டிட பரப்பளவு, அமரும் இருக்கைகள் 4500 என பிரம்மாண்ட மைதானம் கட்டப்பட்டுள்ளது. அதற்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த மைதானத்திற்கு செல்வதற்கு வசதியாக புதிதாக சாலைகள் போடப்பட்டுள்ளன. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய ஊர்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் முடிந்தவுடன் ஜல்லிக்கட்டு மைதானத்தை திறக்க முடிவு செய்யப்பட்டது.
அதன்படி திறப்பு விழா இன்று நடந்தது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு மைதானத்தை திறந்து வைத்தார். அதன் தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடக்கின்றன. 500 காளைகள் சீறிப்பாய 300 வீரர்கள் பிடிக்க உள்ளனர். அயோத்தி ராமர் கோவிலில் முதல் நாளில் 5 லட்சம் பேர் சாமி தரிசனம். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. ராமர் சிலை பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட நிலையில் 5 வயது பாலகனாய் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். நேற்று முதல் பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டது. காலை 5 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. ஆனால் முதல் சூரிய உதயத்தில் சாமி தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் காலை 3 மணி முதல் கோவிலில் குவிய துவங்கினர். இதனால் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. 6 மணிக்கு நடை திறந்ததும் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். இரவு 10 மணி வரை தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். பக்தர்கள் கூட்டம் அலைமோதிய நிலையிலும் எந்தவித அசம்பாவிதம் நடைபெறாத வகையில் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. நேற்று முதல் நாளில் மட்டும் 5 லட்சம் பேர் சாமி தரிசனம் செய்துள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அனைத்து பக்தர்களும் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். பக்தர்கள் அமைதி காத்து ஒத்துழைப்பு வழங்குமாறு கோவில் நிர்வாகம் கேட்டுள்ளது. மதச்சார்பின்மையின் அடையாளம் ராமர் கோவில், VK. Singh. Ayodhya Ramar கோவில் ஒற்றுமை மற்றும் மதச்சார்பின்மையின் அடையாளம் என்றார் மத்திய போக்குவரத்து நெடுஞ்சாலை விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் VK. Singh. Tirunelveli சந்திப்பு CN கிராமத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற தலைப்பில் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: அரசின் பல்வேறு திட்டங்களின் முழு பலனையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே மத்திய அரசின் நோக்கம். அது மக்களுக்கும் தெரியும். விளம்பரத்திற்காக மத்திய அரசு செயல்படுவதாக தமிழக முதல்வர் குற்றம் சாட்டுவதை முற்றிலும் மறுக்கிறேன். மத்திய மாநில அரசுகள் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டுமே நல்ல திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க முடியும். அயோத்தி ராமர் கோவில் ஒற்றுமை மற்றும் மதச்சார்பின்மையின் அடையாளம். அதை வைத்து அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் மத்திய அரசுக்கு இல்லை. தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள 18 முக்கிய மொழிகளின் பட்டியலில் தமிழும் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்ச்சியில் திருநெல்வேலி சட்டப்பேரவை உறுப்பினர் நயினார் நாகேந்திரன், முன்னோடி வங்கி மேலாளர் கணேஷ் மணிகண்டன், மேலாண்மை இணை இயக்குனர் முருகானந்தம், திருநெல்வேலி அஞ்சல் கோட்ட முதுநிலை கண்காணிப்பாளர் கோ சிவாஜி கணேஷ், தோட்டக்கலை துணை இயக்குனர் இளங்கோ உள்ளிட்டோர் பங்கேற்று மத்திய அரசின் திட்டங்களை குறித்து மக்களுக்கு விளக்கம் அளித்ததோடு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். தொடர்ந்து ராஜவள்ளிபுரம் கிராமத்தில் நடைபெற்ற மத்திய அரசின் திட்ட விளக்க நிகழ்ச்சியிலும் பங்கேற்ற VK. Singh பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
ஊபியை போன்று புல்டோசர் நடவடிக்கையை கையில் எடுத்த மகாராஷ்டிரா. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான பாரதிய ஜனதா ஆட்சி நடைபெற்று வருகிறது. மத கலவரம், வன்முறையில் ஈடுபடும் நபர்களின் வீடுகள் புல்டோசர் கொண்டு இடிக்கப்பட்டது. இது குறித்து கேள்வி எழுப்பியதும் ஆக்கிரமிப்பு பகுதியில் கட்டப்பட்டுள்ள இடங்களில் வசிப்பவர்கள்தான் இதற்கு முக்கிய காரணம், இதனால் அப்பகுதிகள் இடிக்கப்படுகிறது என உத்தரப்பிரதேச மாநில அரசு தெரிவித்தது. அதேபோல்தான் ஹரியானா மாநிலத்தில் இந்து அமைப்பினர் நடத்திய பேரணியில் கல்வீச்சு நடைபெற்றது. அப்போது கல்வீச்சு சம்பவத்தில் ஈடுபட்ட ஆக்கிரமிப்பு செய்த குடியிருப்பவர்கள் காரணம் என ஹரியானா அரசு புல்டோசர் மூலம் ஆக்கிரமிப்பு வீடுகள், கடைகள் அனைத்தையும் இடித்து தரைமட்டமாக்கியது. பாரதிய ஜனதா அரசு ஆட்சி செய்யும் மாநிலங்களில் புல்டோசர் நடவடிக்கை என எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்தன. இந்த நிலையில்தான் ராமர் கோவில் கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் இந்து அமைப்பினர் ஸ்ரீ ராம சோப யாத்திரையில் ஈடுபட்டனர். ஊர்வலம் மிரா சாலையில் நாயர் நகர் பகுதியை கடந்தபோது ஒரு கும்பல் பைக் மற்றும் காரில் காவி கொடியுடன் சென்றவர்கள் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தின. இந்த தாக்குதலில் சிலர் காயமடைந்தனர். கல் மற்றும் கம்புகளால் கார்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இந்த நிலையில் இந்த கல்வீச்சு சம்பவத்திற்கு முக்கிய காரணம் ஆக்கிரமிப்பு இடங்களில் வசித்து வருபவர்கள்தான் என அரசு சட்டவிரோதமான 15 இடங்களை இடித்து தள்ள முடிவு செய்தது. இதனால் அப்பகுதி புல்டோசர் கொண்டு வரப்பட்டது. புல்டோசர் மூலம் சட்டவிரோத இடங்களில் கட்டப்பட்ட கட்டிடங்கள் இடிக்கும் பணி தொடங்கியது. இதற்கு பலர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் போலீசார் அப்பகுதியில் குவிக்கப்பட்டனர். போலீசார் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகள் இடித்து தள்ளப்பட்டன. அயோத்தி ராமர் கோவிலில் முதலில் தரிசித்தது மகிழ்ச்சி, ரஜினிகாந்த் கருத்து. அயோத்தி ராமர் கோவில் திறந்ததும் முதலில் தரிசனம் செய்த சிலரில் நானும் ஒருவன் என்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்டமான ராமர் கோவிலில் பாலராமர் சிலை நேற்று முன்தினம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதில் மனைவி லதாவுடன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். அயோத்தியில் கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கருடன் இணைந்து ரஜினிகாந்த் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. இனி ஒவ்வொரு ஆண்டும் ராமர் கோவிலுக்கு வருவேன் என்று அயோத்தியில் செய்தியாளர்களிடம் ரஜினிகாந்த் தெரிவித்தார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது: அயோத்தியில் ராமர் கோவில் திறந்ததும் முதலில் பார்த்த 200 நபர்களில் நானும் ஒருவன் என்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. சிறப்பான முறையில் தரிசனம் கிடைத்தது. இது வரலாற்று நிகழ்வா அரசியல் நிகழ்வா என்று கேட்கிறீர்கள். என்னை பொறுத்தவரை இது ஆன்மீகம் சார்ந்த நிகழ்வுதான். நாடு முழுவதும் ஒற்றுமையுடன் பயணிக்க வேண்டிய சூழல் இது. ஒவ்வொருவர் பார்வை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லோர் பார்வையும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. அது அவரவர் சொந்த கருத்து. என் பார்வையில் இது ஆன்மீகம், அவ்வளவுதான் என்று அவர் கூறினார்.
மாநகர பகுதிகளுக்கு சீரான குடிநீர் வழங்க வேண்டும், மேயரிடம் மக்கள் மனு. திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிகளில் சீரான குடிநீர் வழங்க வேண்டும் என மாநகராட்சி குறைதீர்க்கும் கூட்டத்தில் மேயரிடம் மக்கள் மனு அளித்தனர். திருநெல்வேலி மாநகராட்சி மைய அலுவலக கூட்டரங்கில் மாநகராட்சிக்கு குறைதீர்க்கும் கூட்டம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. மேயர் PM Saravanan தலைமை வகித்து மக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று அவற்றின் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தினார். துணை மேயர் KR Raju முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் 39வது வார்டு TPS நகர் நலச்சங்க தலைவர் த. ஜெயபால் அளித்த மனு, TPS நகர் மீனாட்சி நகர் பகுதியில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த பகுதிகளுக்கு 20 நாட்களுக்கு ஒருமுறை மட்டுமே தண்ணீர் வழங்கப்பட்டு வருகிறது. இப்பகுதியில் சீரான குடிநீர் வழங்க வேண்டும். 43வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுந்தர் அளித்த மனு, குலவணிகர்புரம் யாதவர் 4வது தெருவில் மழையால் கல்வெட்டு ஓடை உடைந்து விழும் நிலையில் உள்ளது. அதை அகற்றிவிட்டு புதிய கல்வெட்டு ஓடை அமைக்க வேண்டும். யாதவர் 1, 2, 3, 4 மற்றும் குறுக்கு தெருக்களில் சிமெண்ட் சாலை சேதமடைந்துள்ளது. எனவே புதிய சிமெண்ட் சாலை அமைக்க வேண்டும் எனவும், பேட்டை பகுதியில் மக்கள் அளித்த மனு, பேட்டை தந்தை பெரியார் தெரு, வள்ளுவர் தெரு, MG ராஜா தெரு, ராம்நகர் தெரு பகுதிகளில் மழை காலங்களில் தண்ணீர் தேங்கி பிரச்சனை ஏற்பட்டு வருகிறது. எனவே வாறுகாலை விரிவுபடுத்தி தர வேண்டும். மேலநத்தம் விவசாயிகள் அளித்த மனு, மேலநத்தம் பகுதியில் உள்ள விவசாய பயிர்களை மாடுகள் சேதப்படுத்துகின்றன. இதனால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மாடுகளை பிடித்து அவற்றின் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பேட்டை VVK தெரு ஊர் மக்களும் உடையார்பட்டி ஊர் பகுதியில் உள்ள ரேஷன் கடையை இடமாற்றம் செய்யக்கூடாது என உடையார்பட்டி மக்களும் மனு அளித்தனர். இக்கூட்டத்தில் உதவி செயற்பொறியாளர் வாசுதேவன், துணை ஆணையர் தானுமூர்த்தி உள்பட பலர் கலந்து கொண்டனர். வரி நிலுவை 7 குடிநீர் இணைப்புகள் துண்டிப்பு. திருநெல்வேலி மாநகராட்சிக்கு வரி நிலுவை வைத்திருந்ததால் 7 குடியிருப்புகளின் குடிநீர் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டன. திருநெல்வேலி மாநகராட்சியில் நீண்ட காலமாக சொத்து வரி, குடிநீர் கட்டணம் செலுத்தாத குடியிருப்புகளின் குடிநீர் இணைப்புகள் ஆணையர் தாக்கரே சுபம் ஞானதேவ் ராவ் உத்தரவின் பேரில் துண்டிக்கப்பட்டன. வார்டு 47 பெரிய கோத்பா பள்ளிவாசல் வடக்கு மேல தெருவில் 2 குடியிருப்புகளிலும், வார்டு 51இல் NGO A காலனியில் 2 குடியிருப்புகளிலும், வார்டு 52இல் நேதாஜி சாலையில் ஒரு குடியிருப்பிலும், வார்டு 53இல் ஐயப்பா நகரில் ஒரு குடியிருப்பிலும், வார்டு 55இல் EB காலனியில் ஒரு குடியிருப்பு பகுதியிலுமாக மொத்தம் 7 குடிநீர் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டன.
நெல்லை புதிய பேருந்து நிலையத்தில் நேதாஜி சிலை அமைக்க கோரிக்கை. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த தின விழா மகாராஜா நகரில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் தலைமை வகித்தார். நேதாஜி படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. கல்லிடைக்குறிச்சியைச் சேர்ந்த பெருமாள் என்பவரது குடும்பத்திற்கு திருமண நிதி உதவியாக 1 லட்சமும், பெண்களுக்கு தையல் எந்திரமும், சலவை தொழிலாளர்களுக்கு தேய்ப்பு பெட்டி உள்ளிட்ட நல உதவிகளும் வழங்கப்பட்டன. நேதாஜி பிறந்த நாளை அரசு விடுமுறையாக அறிவிக்க வேண்டும், தமிழக அரசின் சார்பில் வேந்தான்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் நேதாஜி சிலை நிறுவ வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புல்லட் ராஜா, வழக்குரைஞர்கள் சுதர்சன், அன்பு அங்கப்பன், அப்துல் ஜப்பா, மாரியப்ப பாண்டியன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். கூடங்குளத்தில் பள்ளி மாணவி மாயம். கூடங்குளம் உடையடிசாமி கோவில் தெருவைச் சேர்ந்தவர் கிருஷ்ணன் மனைவி பஞ்சவர்ணகிளி. இவரது கணவர் 10 வருடங்களுக்கு முன் இறந்துவிட்டார். இவருக்கு 3 மகன்களும் 17 வயது மகளும் உள்ளார். மகள் அங்குள்ள பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். உடல்நிலை சரியில்லாததால் பள்ளிக்கு செல்லாமல் வீட்டில் இருந்து வந்தாராம். இந்நிலையில் பஞ்சவர்ணகிளி கூலி வேலைக்கு சென்றுவிட்டு மாலையில் வீட்டிற்கு வந்தபோது மகளை காணவில்லையாம். அக்கம் பக்கத்தில் விசாரித்ததில் ராஜேஷ் என்ற வாலிபர் கடத்தி சென்றதாக தெரிவித்தனராம். இது தொடர்பாக வள்ளியூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பஞ்சவர்ணகிளி புகார் செய்தார். இதையடுத்து சிறுமி மாயம் என போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.